பேதம் இருக்கலாம் இருக்கலாம் ஆனா இறைவனுக்குள்ள எதுவுமே எல்லாம் பிரம்மம் ஒன்றுதான். அதை கருத்துல வச்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. க- மடாலயம் மேலும் மேலும் வள வளர்ந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு கைங்கரியத்தை கொடுக்கணும், எல்லாருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கணும்னு பகவானை நல்லா வேண்டிட்டு ஆரம்பிப்போம்.
சுவாமி நமோ நமக. ஓம் பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஜெய ஜெய பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஹரே குரு பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஓம் பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஜெய ஜெய ஓம் பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஜெய ஜெய பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஹரே குரு பொன்னம்பல சுவாமி.
நம்மளால இடம் வேற இந்த ஆத்மாவை எதையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கய்யா. அன்னதானம் ஒண்டிதான் அவங்களுக்கு திருப்திப்படுத்தும், ஒண்டிதான் திருப்திப்படுத்தும். சாப்பாடு தான் என் விஷயம். வள்ளலார் என்னத்துக்கு அல்ல வள்ளலாரு அவருக்கு சொந்த வீடு கிடையாது, போட்டுக்கு ஒரு துணி இல்லைன்னு அழுகுறாரு ஒரு பாட்டு. ஐயா மாத்தி கட்ட ஒரு கந்தை இல்லை, படுத்து பிறகு ஒரு பாய் இல்லை ஐயான்னு சாமி கிட்ட பதிகம் பாடுறாரு. அவர் போட்டு அவர் பதிகம் இருக்குது திருவருள். உண்ணவோ உணவில்லை, மாத்தி கட்ட உடை இல்லை, முழங்கி படுக்க பாய் இல்லை ஐயா, என்னை பேசுகிறே பரமேஸ்வரான்னு கேட்டு கோடான கோடி பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்கய்யா.